என்ன
பார்த்தால் மாவிசக்கியானவள் ஒரு அழகான வெள்ளி தட்டை எடுத்தா.
என்னன்னே எடுத்தா எடுக்கா கையில வெள்ளி தட்டை கையில எடுக்கா.
என்ன தட்டை? வெள்ளி தட்டை கையில எடுத்து பழைய சாதத்தை சிக்
ஆமா. என்ன ஆமா சீக்கிரம் பிடிச்சிட்டு வாரா.
சிக்குன்னு புழிஞ்சு பழைய சாதத்தை வெள்ளி தட்டில வச்சா.
ஆமா ஆமா வச்சா உருண்டையா குளக்கட்டை மாதிரி பிடிச்சி வைக்கா.
வச்சு அதுக்கு மேல கல் உப்பு இருக்கா?
ஆமா. என்ன கல் உப்பு தெரியுமா?
கல் உப்பு
உருண்டையா இருக்கும்.
எந்த ஊர்ல?
ஏன்னா கல் உப்பு தூத்துக்குடியில. ஆமா
கல் உப்பு போட்டு நிறு நிறுன்னு பிசைஞ்சா.
ஆமா பிணைஞ்சு.
அதற்கு மேல ஒரு சீப்பு கட்டி தயிரை ஊத்துனா.
ஆமா குழு குழுன்னு இருக்கு தயிர். ஆமா குழு குழுன்னு இருக்கு.
ஊத்தி ஆமா 4-5 பச்சை மிளகா,
ஆமா 2 பச்சை மிளகா 2 ஈரகத்தையும் போட்டு கொண்டு வாரான்.
ஈராங்கம் பொடி உள்ளி, அது மட்டும் இல்லாம நார்த்தங்காய் பச்சடி,
ஆமா என்ன அப்ப நார்த்தங்காய் ஊறுகாய். ஆமா மாங்காய் ஊறுகாய் அதில் உப்பு மிளகாத்தெல்லாம் போட்டிருப்பாங்க மாங்காய் ஊறுகாய்க்கு.
மாங்காய் ஊறுகாய். ஆமா அது மட்டும் இல்ல, ஒரு 4 நாளைக்கு முன்னக்குட்டி குழம்பு வச்சு அது மண் சட்டியில வச்சு சுட வச்சு சுட வச்சு சுட வச்சு சுண்டை கறியா வச்சிருக்கா.
என்ன ஆமா அதை சுட வச்சு வச்சிருக்கா. ஆமா அதை சைட்ல வேற வச்சு வைக்க தொட்டு நக்கட்டுன்னு.
அதையும் அள்ளி வச்சு கொண்டு வந்து கிழவனுக்கு எங்க பாட்டாங்கிற சுடலைக்கு கொடுக்க வாரான்.
ஆமா அமைக்கா
அப்பந்தான் ஏற்று பார்த்தாரு எங்க ஐயா மாயாண்டி.
என்ன மாயாண்டி பாக்காரு.
அடியே மாவிதைக்கு, உன் கையால நான் அண்ணன் வாங்க வந்தது உண்மைதான்.
ஏ இசைக்கு இந்த பழைய கஞ்சியவா நான் சாப்பிட வந்தேன். பழைய கஞ்சிக்கா நான் வந்தேன்.
வந்தேன்
நான் சுட சுட படப்பு வைக்கக்கூடியவங்களோ தொடர்ந்து அவர் நினைக்காரு மனசுல, நான் சுட சுட படப்பு ஏக்கவும் பழைய கஞ்சிக்கு நான் வரல அப்படிங்காரு.
யாரு? அதனால அடி மாவிதைக்கு, இந்த பாரு, நான் உன் கையால அண்ணன் வாங்க வந்தது உண்மைதான்.
என்ன என்ன ஆமா என்ன உண்மை
ஆனா இப்ப எனக்கு அண்ணன் தேவையில்லை, உன் கையால கொஞ்சம் தண்ணி குடுடி,
இல்ல. தண்ணி கூட ஒரு கிளாஸ் தண்ணியை கூட எனக்கு முதல்ல தண்ணி தாக அடங்கட்டும்.
அடங்கட்டும் அப்படின்னு சொல்லாமோ மாவிதைக்கு புலக்கொடியானவ ஓட்டமாக ஓடி வாரம், ஓட்டமாக ஓடி வா, திருக்கு செம்பை கையில எடுத்து.
ஆமா சரி. என்ன அடி வந்து ஓடி வந்து தாள் திருக்கு செம்புனா மேல மூடி இருக்கும் திருக்குதுக்கு, கீழே மூடி இருக்கும் திறக்கிறதுக்கு.
திருக்கு செம்பன் என்னன்னு தெரியுமா? அந்த காலத்துல கல்யாணம் முடியும் போது பொண்ணு கையில என்னது இருக்கும் கொடுப்பாங்க.
திருக்கு செம்பு கொடுப்பாங்க. எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
மாமியாளுக்கு தண்ணி கோதி கொண்டு கொடுக்கறதுக்கு. அவ திரையில இருப்பாள்ல, தண்ணி கையில கொடுக்கறதுக்கு.
திருக்க செம்பை கையில எடுத்து ஆது தண்ணி கொண்டு வந்து ஆண்டி நல்ல கிழவனுக்கு ஆத்து தண்ணி கொடுக்கும் போது ஏடி மாவிதைக்கு இது என்னது?
எடுத்து வாரோ ஏ சிக்கியா என்ன ஆத்து தண்ணியை கோயிட்டு வர?
ஆடி பைத்தியாரி, ஆத்து தண்ணியை கொண்டு வந்து குடுக்கிய, ஆத்து தண்ணியில ஐர செத்து மிதக்கும்,
ஆமா ஆமா ஆத்து தண்ணியில ஐரையெல்லாம் மாசம் கிடந்தா செத்துரும், வீசும்ல தண்ணி எனக்கு.
தண்ணி வீசும்ல, அதனால எனக்கு ஆத்து தண்ணி வேண்டாம்,
ஆமான்னு சொல்லி தரல. ஆனா ஆத்துக்கு போனாலே தண்ணி குடிக்க மாட்டேன். ஆமா ஆத்து தண்ணி எனக்கு வேண்டாம்.
எனக்கு வேண்டாம் அப்படின்னு பண்டார கிழவன் சொல்லவும் அப்போ பார்த்துட்டாலே மாவிசக்கி, மாவிசக்கி பழமகலம் கிணத்து தண்ணி கொண்டு வந்து கிழவனுக்கு கொடுக்காளே.
ஆமா என்ன அமைக்கா அவசைக்கு கொடப்பாளா
பார்த்துட்டாரு பண்டாரம், கிணத்து தண்ணி எனக்கு வேண்டாம், கிணத்து தண்ணி எனக்கு வேண்டாம், இதுல கெண்டது மிதக்கும் அம்மா,
எனக்கு வேண்டாம் எனக்கும் அம்மோயே
எனக்கு தனி எனக்கு வேண்டாம்.
கிணத்து தண்ணி எனக்கு வேண்டாம், கெண்ட சத்து மிதக்கும் அம்மோயே.
இது கெண்டது. ஏ வாடி அம்மா மாவிசைக்கு, ஏடி எனக்கு கிணத்து தண்ணியை கொண்டு வந்து குடிக்கிய,
ஏ வயசையுமா? ஆமா,
கெட்ட சத்து இருக்கு.
இதுல கெண்ட செத்து மிதக்கு.
அது உள்ள ஒரே கிணத்துல கிடந்த கெண்டை வெளியூருக்கு போனதும் கிடையாது, வந்ததும் கிடையாது, உள்ள இருந்து செத்துரெல்லாம் செய்யும்.
ஊத்தறிய கொண்டு குடிக்க உழுவு சத்து இருக்கு.
ஆமா
அது வீசி எனக்கு அந்த தண்ணி வேண்டாம் கிணத்துல இருந்து.
அப்படின்னு சொல்லவும் குளத்து தண்ணியை கொண்டு வந்து கொடுத்தா, ஏம்மா ஏ குலமகளே, ஏன் மாவிசைக்கு, குளத்து தண்ணியில கொக்கு எச்சம் போட்டிருக்கோம்,
ஆமா ஆமா, என்ன ஏ புலமடா, ஏ அசிக்கிய. ஆமா, குளத்தண்ணில பார்த்தோன்னா கொக்கு ஒத்த காலை தூக்கிக்கிட்டு நிற்கும், சைட்ல விழுந்துரும். ஆமா, எச்சம் போட்டுரும்ல.
எச்சம் போட்டிருக்கோம், அதனால குளத்து தண்ணி எனக்கு வேண்டாம்
ஆமா, எனக்கு வேண்டாம், வெள்ளை வெள்ளையா கிடக்கும் தண்ணியில.
அப்படின்னு சொல்லவும் ஊத்து தண்ணியை கொண்டு வந்து கொடுத்தா அதுல என்ன செத்து மிதக்கும்?
என்ன? ஆமா, நீ சொன்னாதான் தெரியும்.
உழுவ செத்து மிதக்கும்.
ஆமா, உழுவ மீன் இருக்கு பத்தியலா, அது சவதிக்குள்ள பூர மாட்டாம பூந்துட்டு அங்கேயே செத்து மிதந்துரும்.
செத்து மிதக்கும்.
ஆமையா,
அதனால எனக்கு தண்ணி இப்ப வேண்டாம்.
வேண்டவே வேண்டாம்.
உங்க அப்பனுக்கு கறந்து வைத்திருக்கே காராம்பசனுடைய பாலு, அந்த பாலை கொண்டு வந்து என் கையில விடு.
ஆமா, ஏ சண்டாள பே, இதே எப்ப வீட்டுக்குள்ள வந்து பார்த்தான். ஆமா, என்ன?
ஏ அம்மா, ஊத்தும் போது சும்மா ஊத்தக்கூடாது. இந்த பாலின் மீது ஆணையாக உனக்கு பாரியாக இருப்பேன், பாலின் மீது ஆணையாக உனக்கு பெண் ஜாதியாக இருப்பேன், பாலின் மீது ஆணையாக உனக்கு மனைவியாக இருப்பேன் அப்படின்னு 3 தடவை என் கையில ஊத்துன கடக்கு முடக்கு கடக்கு முடக்குன்னு குடிப்பேன்.
ஆமா, அப்படியா? சரி. ஆமா, இலைய கிழட்டு பேல உனக்கு நான் உனக்கு பொண்டாட்டி இருப்போம், நான் சத்தியம் பண்ணணும்.
ஏ அம்மா, ஆமா, ஏன் மாவிசைக்கு நம்மளோட பரிகார பேச்சு அப்படிதான் இருக்கு.
நீ அப்பதான் இந்த பாலை குடிப்ப. அது சரி. என்ன? ஆமா, அது சரி.
நீ தான் எனக்கு மனைவி, நான் தான் உனக்கு கணவர்.
ஓ, இந்த வயசுல நான் உனக்கு கணவன்.
ஆமா.